குரு கடாட்ச சித்திரஸ்து. குருவருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். குரு கடாட்சம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவுல நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சனி பகவான் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. ஏன், காரணம் என்ன? அவர் ஒரு நீதிமான், நீதிபதி, மகா புருஷர். அவருடைய நிலையில என்றைக்கும் மாறாத தன்மையோடு இயங்கக்கூடியவர். அவர் ஒரு இயற்கையிலே பாவி. ஆனா லக்ன ரீதியா சில லக்னங்களுக்கு அவர் சுபகிரகமா வருவார். ஆனா இயற்கை பாபர். இந்த இயற்கை பாபர் தான் துலா ராசியில உச்சம் பெறுகிறார். அந்த ராசிக்கு அதிபதி அந்த இடத்தில் ஆட்சி பெறும் நிலையை அந்த ராசி பெறுகிறது. பிறரை எளிதில் எடை போடும் குணம் படைத்தவர்களாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் வருவார்கள். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிலை. அதன் பொருட்டு இந்த ராசிக்கு இது நாள் வரை ஐந்தாம் இடமான கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இயக்கி கொண்டிருந்த சனி பகவான் தன்னுடைய சொந்த இடத்தில் சச யோகத்தை ஏற்படுத்தி இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இயக்கி கொண்டிருந்த இந்த சனீஸ்வர பகவான் வருகின்ற 29/3/2025 அன்று இரவு 9:44 மேல் பயிற்சியாகிறார். இது நாள் வரை ஐந்தாம் இடம், இதற்கு இந்த தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடம். அப்பா என்ன, இது நாள் வரல ஐந்தாம் இடத்துல இருந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு தான் கொடுத்தீங்க. இருக்கிற அந்த என்ன சொல்றது, என்னுடைய அந்த பூர்வீக சொத்துல சிக்கல் ஏற்படுத்தினீங்க. இன்னும் என்னுடைய தாத்தா தாத்தா வழி என்னுடைய அப்பா அப்பா உறவுகள்ல விரிசலை ஏற்படுத்தினீங்க. ஏன் கூட பிறந்தவங்களுக்கே பல பல சிக்கல்களை ஏற்படுத்தி விரிசலை ஏற்படுத்தி அங்கங்க பேசாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறீங்க. இது போதாதுன்னு இப்ப எனக்கு ஆறாம் இடத்துல வேற வரீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது, மைண்ட் வாய்ஸ் கேக்குது. அந்த மாதிரி அமைப்புல இப்ப ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகும்போது இன்னும் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாரு அப்படின்னா நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா அதுதான் இல்லை.
இப்ப இது நாள் வரை இந்த உங்களுக்கு வந்து ஏற்பட்ட சில சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள், பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த 3 ஆண்டுகள்ல சரியாயிடும். ஏன்னா அவர் வந்து பயிற்சி ஆகிறது குரு பகவானோட வீடு. அடுத்தடுத்த நிலைகள்ல குரு பகவான் அவருடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய மீன ராசிக்கு கேந்திர திரிகோண அமைப்புக்கு வருவாங்க. அப்படி கேந்திர திரிகோண அமைப்புக்கு வந்து மறுபடியும் சிம்ம ராசிக்கு வந்தாலும் அவர் வந்து நட்பு பெற்று மிகவும் மேன்மையான பலன்களை தான் வந்து இந்த துலாம் ராசிக்கு தருவாங்க. அதன் பொருட்டு இந்த ராசிக்காரர்கள் யாருக்காகவும் எதற்காகவும் சனீஸ்வர பகவான் இதை பண்ணிடுவாரு அதை பண்ணிடுவாரு அப்படின்னு சொன்னாலும் அதை நம்பி ரொம்ப பயப்பட வேண்டாம். ரொம்ப அருமையான ஒரு இந்த பயிற்சி தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப மேன்மையை புரிந்து பயிற்சியை தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒரு பொதுவான பலன்தான். இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் இது சரியாகுமா அப்படின்னா, இது வந்து பலன் தருமா, இது பொருந்துமா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான். ஒரு 70% பேருக்கு பொருந்தாது, ஒரு 30% பேருக்கு பொருந்தும். இதுதான் இப்ப இந்த அடிப்படையில தான் இப்ப நம்ம இந்த பொது பலன்களை இப்ப வந்து சொல்ல போறோம். குரு கடாட்சம். பொதுவா உங்களுடைய ராசியை உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு அந்த சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிட்டு எட்டாம் இடத்தை 3வது பார்வையா பார்க்கிறார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறார். 10ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்கும். ஒன்னும் எந்த குறையும் வராது. ரொம்ப அருமையா இருக்கும். என்ன ஒண்ணு, தூர தேச பயணத்திலே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அடுத்தது அயன சயன சுகபோஜன ஸ்தானம் அப்படின்ற 12ஆம் இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏன் அப்படின்னாக்கா உணவு முறையில கட்டுப்பாடு அவசியம். யோகா பண்றது, பிராணாயாமம் பண்றது, நடைப்பயிற்சி செய்யறது, இதெல்லாம் நீங்க வந்து பண்ணும்போது உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில அந்த 12ஆம் இடம் இயங்கும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அவர் வந்து நல்ல சுபத்துவமா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இந்த கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம், பல பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிடும். இது தீராத பிரச்சனை, பூர்வீக சொத்துல தீராத பிரச்சனைகள் இருந்தால் அது உடனே உங்களுக்கு வந்து வழக்கு பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து வரும்போது அபரிதமான ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையில உங்களுக்கு வந்து அது அடையும், கண்டிப்பா அடையும். அடுத்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது வீரிய வித்யா தைரியஸ்தானத்தை பார்க்கும்போது சகோதர வழியிலையும் ஓரளவுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய, சேர்ந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த கிரக மாற்றம் ஏற்படுத்தும். ஒரு சிறப்பான அமைப்புன்னு தான் சொல்லணும். அடுத்தது மாணவ மாணவிகள், இவங்க தான் உஷாரா படிக்கணும். ஏன்னா எந்த நேரமும் தூங்கிட்டே இருப்பாங்க. சனி பகவானால எந்த நேரமும் தூங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த பயிற்சி ஏற்படுத்தும். அதனால நல்ல கவனமாக படித்து நல்ல சிறப்பான முறையில முன்னுக்கு வரணும். நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கணும். அதற்கு உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக உதவி செய்வார். ஏன்னா அவர் வந்து கேந்திர திரிகோணத்தில் அமரும் போது வரும்போது உங்களுக்கு இந்த ஒரு 3-4 மாசம் இருந்த நான் சொன்ன இந்த சிக்கல் அடுத்தது மாறிடும். ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்து விவசாயத்துறை, அந்த விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திடீர் நல்ல கோடீஸ்வரர் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்கு வாழ்க்கை துணையா வரலாம். விரைவில் ஒரு மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு மணமகன் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரலாம். அடுத்தது திடீர் அதிர்ஷ்டத்தால் உங்களுடைய உயர் நிலைகளை வந்து மேம்படுத்தும். நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு பயிற்சி தான் விவசாயிகளுக்கு. அடுத்தது கலைத்துறை. அந்த கலைத்துறை அப்படின்னும் போது இந்த சனி பயிற்சி நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து கேட்கலாம். 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறாரு, 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்க்கும்போது ஒரு மீடியா, அதாவது வந்து 3ஆம் இடம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மையோட இருக்கணும். அவர் வந்து போகும்போதே சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து தான் போறார் அப்படின்னும் போது உங்களுக்கு மீடியா துறை, கலைத்துறை, நடிகர்கள், இன்னும் ஒரு சில அந்த கலைத்துறை சார்ந்த தொழில் வல்லுநர்கள், இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு படைப்பாற்றலை, நல்ல ஒரு நடிப்பு திறனை வளர்த்து இந்த 30 மாதமும் உங்களுக்கு வந்து உயர்வை தரக்கூடிய ஒரு சூழலை தான் இந்த சனி பகவான் இருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு சனி பயிற்சின்னு தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லணும். அரசியல் சார்ந்த இந்த துலாம் ராசியினுடைய தொடர்புடைய அன்பர்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, அரசியல் மாற்றங்களால் உங்களுடைய தொழிலே மாறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடும். அதனால அரசியல் துறையில இருக்கிறவங்க மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேணும் அப்படின்னு தான் இந்த சனி பயிற்சியில நான் வந்து சொல்றேன். அடுத்தது உத்தியோகஸ்தர்கள், அரசு மற்றும் தனியார் இதுல வந்து வேலை செய்யறவங்களுக்கு மிகுந்த ஒரு தன பிராப்தி உண்டு. எப்படி உண்டு? 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். திடீர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். பொறுப்புகள் உயர்ந்து மேலும் பல மடங்கு சம்பளங்கள் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். மிகுந்த மேன்மையான ஒரு விஷயத்தை வந்து சிறப்பான ஒரு விஷயத்தை தரும். ஒரு நல்ல சிறப்பான ஒரு சூழல் தான் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையையும் மேன்மையையும் தரும். அடுத்தது உயர்கல்வி, உயர்கல்வியினால் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம். டாக்டர், இன்ஜினியர் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சூழலை, வெற்றி நடை போடக்கூடிய ஒரு சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள். மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சனி பயிற்சினால் உங்களுடைய அனைத்து குறைகளும் நிவர்த்தி பெற்று எல்லாம் வல்ல எம்பெருமான் அகத்தீஸ்வர பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்மை பெற்று மேன்மை அடையுங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு எளிய பரிகாரம். என்ன பரிகாரம் செய்தா நல்லா இருக்கும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில சூரியனார் கோவில் சென்று வழிபாடு செய்வது மிகுந்த மேன்மையையும் நன்மையையும் தரும். வெள்ளிக்கிழமையில சூரியனார் கோயில் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது நன்மையும் மேன்மையும் பல மடங்கு பெருகும். இந்த சனீஸ்வரன் உங்களுக்கு அனைத்து நலத்தையும் பலத்தையும் தந்துள்ளட்டும். குரு கடாட்ச சித்திரஸ்து.